Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அம்மா அப்பா வந்து வேலை பார்க்குற செட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் சும்மா சுற்றி காமிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா என் சைல்ட்ஹுட் மெமரிஸ் வந்து நிறையா இருக்கும் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கரம்பை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கரிசல் மண், செம்மண் எல்லாமே இருக்கும். எவ்வளோ எவ்வளோ மண் வந்து கலந்தால் எந்தெந்த பொருள் வந்து பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி பர்ஃபெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மண் ரெடி பண்ணுவாங்க. ஊற போட்டு அதை வந்து களிமண் ஆக்குவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி அவங்கவுங்க செட்டுக்கு முன்னாடி அவங்கவுங்க கொட்டி வச்சுருப்பாங்க. இதுதான் வந்து செட்டு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நுழையிற இடம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வெளியில் வந்து அம்மா வந்து தட்டிகிட்டு இருப்பாங்க. molapari ootu, panai satti இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து தட்டி தான் ரெடி பண்ணுவாங்க. மண்பாண்டம்னு பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஆய்வாராய்ச்சியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்போலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா மண்பாண்டம் செய்கிறவங்க இருந்தாங்க, மண்பாண்டன்றது செஞ்சுருந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்திருக்கு. பட் இப்போ எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ வந்து எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து இந்த மண்ணை வந்து எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நிறைய பேருக்கு வந்து தெரியாது. தட்டுறதுன்னு வந்து பார்த்திங்கன்னா அம்மாவும் இன்னொருத்தவங்களுக்கு மட்டும் தான் செட்டிலே மொத்தமே வந்து ரெண்டு பேருக்கு தான் வந்து தட்ட தெரியும். அந்த மாதிரி இந்த கலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மண் அரைக்கிற மிஷின். இது வந்து பார்த்திங்கன்னா சொசைட்டி மூலியமாக லோன் போட்டு அவங்களே வந்து வாங்கி கொடுத்துட்டாங்க. ஒவ்வொருத்தவங்க செட்டுக்கும் அவங்கவுங்க வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி. முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா மண் மிதித்து கொண்டு போய் மிஷின், ஒரே ஒரு மிஷின் இருக்கும் எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா, அது நல்லா பெருசாக இருக்கும். அந்த மிஷினுக்குள்ளே மண் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வருவாங்க தள்ளுவண்டி மூலியமாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க உள்ளே வந்து செட்டுக்குள்ளேயே வந்து ரெண்டு ரெண்டு மிதி மிதித்து அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்ணுக்குள்ளே போட்டு எடுப்பாங்க அந்த வந்து களிமண். இந்த மண் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக அந்த கல் முள் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நல்லபடியாக அரைச்சி வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கு யூஸ் ஆகும் இந்த மாதிரி மண்ணுங்களை வந்து. இது வந்து மொதல் நாளே வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சு கவுத்தி வச்சுட்டு போவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்தோடனே திருப்பி விடுவாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் காஞ்சிருக்கும், ஒரு பக்கம் காஞ்சிருக்காது. ஸோ திருப்பி விடுவாங்க. செஞ்சுட்டு அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தொட்டி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. முன்னாடி காமிச்சது வந்து molapari ootu. கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் molapari ootu. நான் முளைப்பாரி எப்படின்றத ஃபுல் வீடியோ நான் போட்டிருக்கிறேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண் வந்து உருண்டை உருட்டி கொடுப்பாங்க. ஒவ்வொரு செய்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ இவ்வளோ மண், இத்தனை உருண்டை, இத்தனை கை அப்படின்ற மாதிரி உருட்டி கொடுப்பாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா அவங்க செஞ்சுட்டு இந்த மாதிரி அளந்தெல்லாம் பார்த்துட்டு தான் வந்துட்டு அறுத்து கொடுப்பாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளையில போயிட்டு, சின்ன பிள்ளையில மேக்ஸிமம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா செட்டில் வேலைக்கு போயிடுவாங்க. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து பிள்ளைங்க குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் அங்கேயே விட்டுருவாங்க. அங்கேயே விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு நாங்கள் பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருப்போம். இந்த மாதிரி மண் எடுத்துக்கிட்டு போய் உட்காந்து பொம்மை செய்கிறது, தோசைக்கல் செய்கிறது, அடுப்பு செய்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சிட்ருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து டாய்ஸே வந்துருச்சு. மண்பாண்டம் வந்துட்டு குட்டி குட்டி ஜாமாங்க விற்கிற மாதிரி இப்போ வந்துருச்சு. பட் அப்போல்லாம் அந்த மாதிரி கிடையாது. ஸோ நாங்களே வந்து எல்லாமே ரெடி பண்ணி உட்காந்துட்டு அதை செஞ்சிட்ருப்போம். செஞ்சு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா காஞ்சோடனே எல்லாமே பிஞ்சிட்டு விழுந்துடும். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கைக்கு காலுக்கெலாம் நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்க மாட்டோம், குச்சி வச்சு இது மாதிரி. ஸோ விழுந்துடும். தம்பி வந்து பார்த்திங்கன்னா தூங்கிட்டு இருக்கிறான் தொட்டியில் வந்து ஹாயா. இது வந்து பார்த்திங்கன்னா என் தம்பி சின்ன பிள்ளையா இருக்கும்போது நாங்கள் வந்து தொட்டில் போட்டு தூங்க வச்சுருக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சஷ்டிக்கு வந்து தூங்க வச்சிட்ருக்கிறோம்.
இது வந்து இந்த மாதிரி தூங்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரம் மாதிரி. ஏன்னா இந்த இடம்லாம் வந்து திருப்பி வந்து இங்கே வந்து படுத்து தூங்க முடியுமா, அவங்களுக்கப்புறம் வந்து அந்த டைமிங்கில் இந்த மாதிரிலாம் தொழில் இருக்குமா அப்படின்றதெல்லாம் வந்து டவுட்டு தான். ஸோ அம்மா வந்து தட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதான் molapari ootu தட்டிகிட்டு இருக்கிறாங்க. தட்டி முடிச்ச உடனே பார்த்திங்கன்னா இதை வந்து கொஞ்ச நேரம் வெயிலில் காய வச்சு எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி அக்கா வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து விளக்கெல்லாம் ஒட்டுவாங்க. இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி அம்மா செஞ்சு கொடுத்துருவாங்க. அந்த விளக்கை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வச்சு அதை அழகாக ஒட்டுவாங்க. இந்த மண் வந்து காயறதுக்கு முன்னாடி ஒட்டணும். காஞ்சிருச்சு அப்படின்னா இந்த விளக்கு வந்து ஒட்டாது. காஞ்சி முடிச்ச உடனே அது தனியாக எடுத்துகிட்டு வந்துடும் பாட்டாக. ஸோ இந்த மாதிரி வந்து மண்பாண்ட தொழிலுன்றது வந்து ரொம்ப வந்து அக்யூரேட்டாக பார்த்து பர்ஃபெக்டாக செஞ்சு வைப்பாங்க. அப்போ தான் வந்து அதோடய பொருள் வந்து அதோட தரம் வந்து எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரோட பெருமை என்னென்னு பார்த்திங்கன்னா மானாமதுரைக்கு வந்து பார்த்திங்கன்னா மண்பாண்டத்துக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. அது எனக்கு வந்து ரொம்ப பெருமையான விஷயம். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த மாதிரி வீடியோலாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குயவர் மகள் அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சி வந்து இந்த ஒரு சேனல் வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு போய் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொழிலெலாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி செய்கிறாங்க, எப்படி மண் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் ஃபுல் வீடியோ பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பா வேலை பார்த்துட்டு இருக்கிறது, நாங்கள் பார்க்குற தொழில். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.